தொல்காப்பியம் சொல்லதிகாரம். என்பது உடலுக்கும் உடலும் உடைந்தோடும் பார்க்கும் மலரும் என்ற வினைச்சொற்கள் தம்முள் பொருளியை இன்றி வேறு நின்றன. இனிக் கடல் இருள் ஆம்பல் பாம்பு என நின்ற பெயர்ச்சொல்லும் அவ்வாறே நின்றமை யறிக. அவை தம்முள் பொருளியுமாறு. உடலுங் கடல் உடலுங் கடல் உடைந்தோடும் இருள் மலரும் ஆம்பல் பார்க்கும் பாம்பு எனக் கூட்டுக. இனிப் பெயர் நிராநிரை வருமாறு. கொடிய வளை கொட்டை தூசுப் புன்கண் மேனி என வரும். இனி அவை பொருள் கொள்ளுங்கள். கொடி தூசுக் கொடி நூசுக் குவளை புன்கண் கொட்டை மேனி என வரும். நினையாத் தோன்றும் என்றதனான் மொழிமாற்று போலே நிற்கும் நிராநிரையும் உளா என்பது. களிறும் கந்தும் போலே நளிகடற் கூம்பும் காளானும் தோன்றும் என வரும். களிறும் கந்தும் முறையேனே காளானும் கூம்பும் எனப் பல அவ்வாறு கூறாது கூம்பும் காளானும் என்றமையான் மயக்க நிராநிரையிற்று என்பது.